கார்த்திக் செப்ரஜி இயக்கத்தில் 2D என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் கிரியேஷன்ஸ் தயாரிப்புல சூர்யா நடிப்பில உருவாக இருக்க திரைப்படம் உலகமெங்கும் வெளியாகை வைத்து நடைபெوڑுகிறது

இது சரியான பதிலே இல்ல மேடம் இது நான் இது வேணா இத கொண்டு போங்க இது வேணா ஆய்வு பண்ணுங்க இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படினா எம்எல் ஆக்சன் எடுங்க பவுடர் நீங்க தான் நீங்க வாங்க அதுதான் தான் வாங்க நேர்ல வந்து காட்றேன் நான் இந்த மாதிரி மேடம் இது இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க இது சரியான பதிலா மேடம் இது இதுனா பான்ஸ் பவுடர் பைட் எடுக்கல நான் கவுனுக்கு கொண்டு வரேன் நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க யூ ஷட் ஆன்சர் நோ ஐ நோ தட் நான் ஆன்சர் பண்ணனும்